நான் பிடிச்ச முயலுக்கு மூணைக்கால் அப்படிங்கிற மாதிரியா யார் இந்த வீட்டில் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரியா கமல் சார் கேட்க மாயா உட்பட எல்லாருமே பூர்ணிமாவோட பேரை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா கமல் சாருமே பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவுக்கு ஒரு சில அட்வைசஸ் எல்லாமே கொடுத்து அதே கொஸ்டின் அகெயின் அவங்க கிட்ட கேட்க நானும் பண்ணுறேன் சார் இந்த மாதிரியா கடைசியாக அதை ஒப்புக்கிட்ட பூர்ணிமா கிட்ட அந்த முயல் லிஸ்ட்டில் நான் இல்லைல்ல அப்பாடா தப்புச்சேன் இந்த மாதிரியா கமல் சார் நிம்மதி அடைஞ்சதுல இருந்து பூர்ணிமாவோட புரணிப்பவர் நல்லா தெரியுது. அடுத்ததாக எழுந்த நிக்ஷனுமே பூர்ணிமாவோட பேரை சொல்ல சபை கலகலத்துச்சு. ஆனால் அதை சம்பிரதாயத்துக்கு சொல்லிட்டு எதிரணியில் இருந்த 4 பேரையுமே ஒட்டுமொத்தமாக சுட்டி காட்டி கூட்டணி தர்மத்தை காப்பாத்தினாரு நிக்ஷன். நாங்கள் தனியாக விளையாடினாலும் எதிர் டீமுக்கு தப்பாக தான் தெரியுது, அவங்க பார்வை அப்படி இந்த மாதிரியா சாதிச்ச நிக்ஷன் போர்டு டாஸ்கில் விசித்ரா வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க இந்த மாதிரியா சவால் விட எல்லாமே கேமரால பதிவாகுது, அப்படியெல்லாம் நடக்கலை இந்த மாதிரியா சிரிச்சாரு விஷ்ணு. என் முயலை அடித்து குழம்பு வச்சா போதும்னு நினைக்கிறவங்க கூட எப்படி டீம் ஆக முடியும் இந்த மாதிரியா தினேஷ் கேட்க அவர் என்னோட பரம எதிரி இந்த மாதிரியா விசித்ரா சொல்ல இத்தனை வருஷமாக கலைத்துறையில் இருக்கேன், என் பரம எதிரின்னு யாரையுமே என்னால் நினைக்க முடியலையே இந்த மாதிரியா இழுத்ததன் மூலியமா இந்த விவகாரம் எத்தனை அற்பமானது அப்படிங்கிறத விசித்ராவுக்கு உணர்த்துறதுக்கு ட்ரை பண்ணாரு கமல் சார். ஆனால் கமல் சார் உண்மையிலேயே அப்படி நினைச்சாரு அப்படின்னா நிச்சயம் பெருந்தன்மையாளர் தான். எனிவே விசித்ராவோட வெறுப்பு தான் என்னோட எனர்ஜி இந்த மாதிரியா சொல்லி அவரை இன்னமும் காண்டாக்குனாரு தினேஷ். ஓகே, நாமினேஷனில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றா உட்காருங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது நாளைக்கு பார்க்கலாம் இந்த மாதிரியா ஜாலியாக கிளம்பிட்டாரு கமல் சார். 3 கால் முயல் விவகாரத்தில் தன்னையே எல்லாருமே சுட்டி காட்டுனது கமல் அளித்த உபதேசம் இந்த மாதிரியான விஷயங்கள் பூர்ணிமாவை வழக்கம் போலவே சங்கடப்படுத்திருச்சு. கண் கலங்கி உட்காந்துட்டு இருந்த அவங்க கிட்ட அக்செப்ட் it இந்த மாதிரியா சொல்லி ஆறுதல் சொன்னாங்க மாயா. உலகமே ஏன் தன்னை எதிரியா நினைக்குது அப்படிங்கிற மாதிரியா அத்தனை பேரையுமே குற்றவாளி கூண்டுல நிற்க வைக்கிறத விடவும் ஒரே ஒரு நபரை, அதாவது தன்னை சுய பரிசீலனையோட திரும்பி பார்க்கறது ரொம்பவே ஈஸியான விஷயம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுதான் பலருக்குமே கஷ்டமான விஷயமா தெரியுது. ஸோ எனிவே இந்த வீக் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்க போகுது. அண்டு நிக்ஷன் அண்ட் ரவீனா வந்துட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வெளியாகி இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா மாயா தான் ஆக்சுவலி ஓட்டிங் லிஸ்ட்டில் அன்அஃபிஷியல் ஓட்டிங் ரிசல்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லீஸ்ட்டில் இருந்தாங்க. ஆக்சுவலாக நிக்ஷன் அதுக்கு அடுத்தபடியில் மாயா இருந்தாங்க. அதனால கண்டிப்பாக நிக்ஷன் போயிடுவார் அப்படிங்கிறது எல்லாருமே கெஸ் பண்ணாங்க. ஒருவேளை டிக்கெட்டு ஃபினாலே அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா இந்த வீக் அவர் பிக் பாஸ்லேயே சேவ் ஆகி ஃபைனலுக்கு போயிடுவாங்க. அது இல்லை அப்படின்னா அவர் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியா தான் நினைக்கப்பட்டுச்சு. பட் விஷ்ணு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சிட்டாரு. அண்ட் நிக்ஷன் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாரு. அண்ட் நிக்சன். ஸோ அதனால் அவர் போகிறது உறுதியாயிடுச்சு. பட் மாயா தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லெவலில் வந்துட்டு ஓட்டிங்கில் கடைசியில் இருந்தாங்க. ஸோ அதனால் டபுள் எவிக்ஷன் அப்படின்னா மாயா போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியே தான் நினச்சாங்க. பட் கண்டிப்பாக மாயாவுக்கு பிக் பாஸ் அண்ட் கமல் சருடைய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சோஷியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படிங்கிறது போலவே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கான டபுள் எவிக்ஷனில் மாயா தப்பிச்சிட்டாங்க. ஸோ மாயாவை விடவும் அதிகமான ஓட்ஸ் வாங்கின ரவீனா தான் வந்துட்டு இந்த வீக் எவிக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக மாயாவுக்கு பிஆர் டீம் வேலை பார்க்குறாங்க. ஸோ நிறைய ஃபேக் ஐடிஸ் வச்சு ஓட் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிக் பாஸுக்குள்ளே வரும்போதே பிஆர் டீம் செட் பண்ணி வச்சுட்டு தான் வராங்க. ஸோ அதில் நம்ம யாரை குறை சொல்லுங்கிறதே நமக்கே தெரியல. எனிவே நிக்சன் அண்ட் ரவீனா வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வெளியேற்றத்தில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.